அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது குடும்பவியல் என்ற தொடர் காணொலியில் பாகம் 14. இதற்கு முன்னால் பாகம் 13 என்ற குடும்பவியலில் விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள் என்பதை முதல் காணொலியாகவும், இந்த 14 விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள் என்பதை இரண்டாவது பாகமாகவும் பதிவு செய்கிறேன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடையே சஹாபாக்கள் நபித்தோழர்களை எல்லாம் ஒன்று கூட்டி வைத்துக்கொண்டு அவர்களோடு இருக்கும்போது, நேற்று இரவு நீங்கள் யாராவது கனவு கண்டீர்களா, உங்களில் யாராவது கனவு கண்டீர்களான்னு கேட்குறாங்க. அதற்கு மக்கள் நாங்கள் யாரும் கனவு காணல அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அப்போது நபி அவர்கள், நான் நேற்று இரவு ஒரு கனவு கண்டேன், அதில் இரண்டு வானவர்கள் என்னிடம் வந்து மறுமையில் என்னென்னவெல்லாம் நடக்கும் என்பதை காட்டுவதற்காக என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். தீய செயல்கள் புரிந்தவர்களுக்கு அவர்களுக்குரிய தண்டனையின் பல்வேறு காட்சிகளை எனக்கு எடுத்து காட்டினார்கள் என்று அங்கு பார்த்த விஷயங்களை நபி தோழர்களுக்கு நபிகள் நாயகம் விவரித்து கூறுகிறார்கள். அந்த காட்சியில் நமக்குரிய ஏராளமான ஆதாரம் இருக்கின்றது. அதாவது அங்கு அடுப்பு போன்ற ஒரு பொந்து இருந்தது. அடுப்பு போன்று கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஒரு பொந்து இருந்தது. அதன் மேற்பாகம் குறுகலாகவும் அடிபாகம் விசாலமானதாகவும் இருந்தது. அதற்கு கீழ் நெருப்பு எரிந்து கொண்டு இருக்கிறது. நெருப்பின் சூடு அதிகமாகும் போது அந்த பொந்தின் அடியில் உள்ளவர்கள் வெளியேற முயல்கிறார்கள். ஆனால் மேற்பகுதி குறுகலாக இருப்பதால் வெளியேற முடியவில்லை, அவர்களால் வெளியேற முடியவில்லை. நெருப்பு அனைத்தும் பழைய கீழ்ப்பகுதிக்கு, அதாவது நெருப்பு அணைந்ததும் பழைய கீழ்ப்பகுதிக்கு வந்துவிட்டார்கள். அதில் ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக கிடந்தார்கள்.
நான் இவர்கள் யார் என்று வானவர்களிடம் கேட்டேன். அவர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் என்று சொல்லப்பட்டது. அதாவது அதில் நிர்வாணமாக கடந்த ஆண்களும் பெண்களும் விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் என்று எனக்கு சொல்லப்பட்டது. இது ஹதீஸுடைய சுருக்கம். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் சமுரா பின் ஜுன்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரில் 1386வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. முழுமையாக பார்க்க வேண்டுமேயானால் புகாரில் 1386வது ஹதீஸை பாருங்கள். இதில் தொடர்ச்சியாக அதோடைய விளக்கம் கூறப்பட்டிருக்கின்றது. ஆக விபச்சாரத்தில் ஈடுபடுகின்ற, விபச்சாரம் செய்யக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே தண்டனை தான். ஆனால் இன்றைய சமூகம் என்ன பண்ணுது? விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்களில் என்ன, ஆணு வேறு மாதிரின்னு பிரிக்கிறாங்க, பெண்ணு வேறு மாதிரின்னு பிரிக்கிறாங்க. ஆண்களுக்கு எந்த ஒரு குற்றமும் கிடையாது, பெண்களுக்கு தான் குற்றம். ஏடி பல மாதிரி பல நாடுகளில் சட்டத்தை வகுத்து வச்சிருக்கிறார்கள். ஆக இங்கே நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது, விபச்சாரத்தை நெருங்கினா, விபச்சாரம் செய்தால் அவர்களுக்குரிய குற்றம் நரகத்தில் ஒரு பொந்து இருக்குது, அந்த பொந்தில் கொழுந்து விட்டு எரியுது. என்ன, அதில் ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக போட்டு பொசுக்கப்படுகிறார்கள். அதிலிருந்து தப்பிக்க முயல்கிறார்கள், முடியவில்லை என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதன் முழு செய்தியை புகாரில் 1386வது ஹதீஸாக பார்க்க விருப்பம் உள்ளவங்க படிங்க. இன்னும் பல்வேறு தீமைகளுக்குரிய தண்டனைகளும் அதில் சொல்லப்பட்டிருக்குது. சட்டியில் தண்ணீர் கொதிக்கும் போது நுரை பொங்குவதை போன்று மனிதர்கள் பொங்கி வருவார்கள். எப்படி தண்ணியில் ஒரு சட்டி, நம்ம செம்பு சட்டி சொல்லுவோம்ல, சோறு ஆக்கிற பானை இருக்குல்ல, அந்த மாதிரி பானையில் போட்டு ஆண்களையும் பெண்களையும் என்ன தீ கீழே எரியுது, அந்த பானையில் இருக்கிறதுல கொதிக்குது, அதில் போட்டு எரிக்கப்படுது. பிறகு நெருப்பு அணைக்கப்பட்டதும் மீண்டும் கீழே சென்று விடுவார்கள். அப்படி பொங்கி மேலே வருவாங்க இல்லையா, நெருப்பு அணையும் போது அப்படியே கீழே இறங்கி வந்து விடுவார்கள், கீழே சென்று விடுவார்கள். அதன் பிறகு மீண்டும் நெருப்பு மூட்டப்படும். இப்படி தொடர்ந்து அவர்களுக்கு வேதனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் ராகத்தாக்கப்படும், பிறகு மீண்டும் நெருப்பு மூட்டி அதே மாதிரி கொளுத்தி அதில் போட்டு வேக வைக்கப்படும். அப்போதும் பொங்கி வெளியே வரும் அளவுக்கு மேலே வருவார்கள். அந்த தண்ணி சூட்டில் பொங்கி வரும்போது அதில் அந்த இதில் அப்படியே மேலே வருவாங்க உடல்கள், ஆணும் பெண்ணும். என்ன, மீண்டும் நெருப்பு அணைக்கப்பட்டுவிடும், உடனடியாக கீழே போயிடுவாங்க. இப்படி அவர்கள் வெளியேற முடியாத அளவுக்கு அதில் ஒழுக்கம் கெட்டவர்கள்.
விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் தனி தண்டனையை அனுபவிப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை காட்சியை இங்கே நமக்கு வர்ணித்து எடுத்து காட்டுகிறார்கள். ஒழுக்கக்கேட்டில் ஈடுபட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறப்பு தண்டனை தான் வேக வைக்கும் தண்டனை. நெருப்பில் போட்டு சுடுதண்ணில வேக வைக்கிறது. என்ன வேக வைக்கிறதுல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், அதை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அப்ப இதை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்சொன்ன வசனத்தில் கடும் தண்டனை என எச்சரிக்கிறான். எனவே மறுமையில் எவ்வளவு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டால், சரியாக அவைகளை புரிந்து கொண்டால், அது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு காரியம், அதுக்கு இறைவன் நமக்கு தண்டனை எப்படிப்பட்ட தண்டனை கொடுப்பான் என்பதை சரியாக புரிந்து பதிவு செய்து கொண்டோமே ஆனால் அதன் பக்கம் கூட என்ன பண்ண மாட்டோம், திரும்பி பார்க்க மாட்டோம். எனவே மறுமையில் இவ்வளவு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டு ஆணுக்கும் பெண்ணுக்கும் குடும்ப வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். பதிய வைத்து கொண்டால் என்ன, ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை மிக இனிமையானதாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் கணவன் மனைவியர்கள் வாழ்வார்கள். அதனால் இந்த சமூகமும் தலைத்தோங்கும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுகமாக தலைத்து ஓங்கும். இல்லற வாழ்க்கையிலிருந்து தடுமாறி ஒழுக்கக்கேட்டிற்கு செல்வதுதான் இன்று குடும்ப வாழ்க்கை அவர்களுக்கு கசப்பாகி விடுவதற்கு காரணமாக, முக்கிய காரணமாக இருக்கிறது. முஸ்லிம்களாகிய நம் அனைவரின் ஆசை, நம்பிக்கை எல்லாம், நம்முடைய ஆசை, நம்முடைய நம்பிக்கை எல்லாம் மறுமை வாழ்க்கையில் நாம் அனைவரும் சுவனத்தை அடைய வேண்டும் என்பதுதான். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதற்கு இந்த உலகத்தில் வாழும்போது பல விஷயங்களை நாம் செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். இருந்தாலும் இரண்டு காரியங்களுக்கு பொறுப்பேற்கும் மனிதர்களுக்கு சொர்க்கம் கிடைக்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். எப்படி? இதோ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தம் இரு தாடைகளுக்கு இடையே உள்ளதை, என்னது? நாக்கு. ரெண்டு தாடைகளுக்கு இடையே உள்ளது என்ன? நாக்கு. தம் இரு கால்களுக்கு இடையே உள்ள, நம்ம ரெண்டு கால்களுக்கு இடையே உள்ளது என்ன? மர்ம உறுப்பு.
இந்த ரெண்டிற்கும் என்னிடம் யார் உத்தரவாதம் தருகிறார்களோ அவர்களுக்காக சொர்க்கத்தில் நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் நீங்கள் 6474, 6807 ஆகிய ஹதீஸ்களில் பார்க்கலாம். நம்மிடம் வந்து ஒரு உத்தரவாதத்தை எதிர்பார்க்கிறார்கள். நாக்கு நரம்பு இல்லாதது, எலும்பு இல்லாதது, எதை வேண்டாலும் பேசும், நினைச்சதெல்லாம் பேசும் இல்லையா? அது எதை வேணாலும் பேசலாம், நினைச்சதெல்லாம் பேசலாங்கிறதுக்கு கடிவாளம் போடக்கூடிய உத்தரவாதம். ரெண்டு, தொடை கால்களுக்கு இடையே இருக்கின்ற மர்ம உறுப்பு, இது எவ்வளவு பெரிய வில்லங்கமான உறுப்பு என்பதை ஆண் மக்கள் அனைவரும் அறிவீர்கள். அதுக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய எந்த ஒரு காட்சியும் அதற்கு காட்டக்கூடாது, மனதால் நினைக்கக்கூடாது. அதற்கு சந்தர்ப்பவாதம் அமைத்து கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சந்தர்ப்பவாதத்துக்கும் நெருங்கிவிடக்கூட கூடாது என்கிறதுல யார் வந்து என்னிடம் உறுதி கொடுக்கிறார்களோ அப்படின்னு ரெண்டு மர்ம உறுப்புக்கும் வாய் நாக்குக்கும் என்ன, அதை நல்ல முறையில் சரியான முறையில் பேணி பாதுகாப்பேன் என்று யார் உத்தரவாதம் தருகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை பற்றி நான் உத்தரவாதம் தருகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு நாக்கை ஒரு மனிதன் ஒழுக்காக சரியான முறையில் ஒழுங்காக பயன்படுத்த வேண்டும். நாக்கினால்தான் எல்லா பிரச்சனைகளுமே உலகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது, குடும்பத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது, வெளி உலகத்தில் எங்கே போனாலும் இந்த நாக்கு தான். அதற்காக ஊமையாக இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. பேசவே கூடாது, மௌனமாக தான் இருக்கணும் அப்படி இல்லை, தாராளமாக பேசலாம் இல்லையா? அதில் ஒரு கட்டுப்பாடு வேண்டும். அதாவது நாக்கை அல்லாஹ் அனுமதித்த அனைத்து நல்லவற்றுக்கும் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்திருக்கின்ற எந்த காரியங்களுக்கும் இந்த நாக்கை பயன்படுத்தக்கூடாது. பொய் பேசாமல், அவதூறு கூறாமல், பிறரை பழித்து பேசாமல், சபித்து விடாமல், கோல் சொல்லாமல், அம்சமான ஆபாசமான பேச்சுகளை பேசாமல் நாவை பேணி பாதுகாக்க வேண்டும். அதே போல ஆண்களும் பெண்களும் தங்களது கற்புகளை பேணி காப்பாற்றினால் அவர்களின் சுவனத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள் என்பதாக உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். இந்த பொறுப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களாக சொந்தமாகவே சொல்லவே முடியாது. அல்லாவின் புறத்திலிருந்து வந்த வஹியின் மூலம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்திற்கு பொறுப்பாளர் என்றால் அல்லாஹ் தான் பொறுப்பு என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹ் தான் பொறுப்பு என்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லாமல் நபிகள் நாயகத்தினால் சுயமாக இப்படி சொல்லவே முடியாது என்பதையும் சேர்த்தே நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக எல்லா மனிதர்களுக்குமே ஏதாவது ஒரு வகையில் ஒழுக்கக்கேட்டை செய்பவர்களாகத்தான் இருப்பார்கள். எல்லா மனிதர்களுமே, அதில் யாரும் விதிவிலக்கு கிடையாது என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அதாவது ஒவ்வொரு மனிதனும் விபச்சாரத்தில் ஒரு பங்கை எப்படியாவது செய்து கொண்டு தான் இருப்பான். அதில் மீளவே முடியாது, தப்ப முடியாது. எப்படி என்றால், ஒழுக்கக்கேடானதை தன் பார்வையின் மூலம் பார்க்கும்போது கண்ணினால் ஒருவன் விபச்சாரம் செய்கிறான் என்று அர்த்தம். விபச்சாரத்துக்குரிய செய்தியை காது மூலமாக ஒருவன் கேட்டால் அதனை செய்த பங்கு அவனுக்கு உண்டு. இந்த கருத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விவரித்து சொல்கிறார்கள். இதோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், விபச்சாரத்தில் மனிதனுக்குள்ள பங்கை இறைவன் எழுதிவிட்டான், விதியாக்கி விட்டான். அதை மனிதன் அடைந்தே தீர்வான். கண் செய்யும் விபச்சாரம் தவறான பார்வையாகும். நாவு செய்யும் விபச்சாரம் பாலுணர்வை தூண்டும் பேச்சாகும். மனம் ஏங்குகிறது, இச்சை கொள்கிறது, மர்ம உறுப்பு இவை அனைத்தையும் உண்மையாக்குகிறது. அல்லாஹ் பொய்யாக்குகிறது அல்லது பொய்யாக்குகிறது. மர்ம உறுப்பு அதை உண்மையாக்குறது அல்லது பொய்யாக்குறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தியை புகாரில் 6243, 6612, முஸ்லீமில் 5164, 5165 ஆகிய ஹதீஸ்களில் நீங்கள் பார்க்கலாம். மனிதன் எப்படியாவது ஒரு தடவையாவது, எப்படியாவது மனிதன் ஒரு தடவையாவது விபச்சாரத்தின் பங்கில் விழுந்து விடுவான். கண்டிப்பாக இது நடந்தே தீரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணத்துக்கு ஒருவன் நான் எந்த பெண்ணையும் பார்த்ததே இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அது பொய்யாகத்தான் இருக்கும். 100% பொய், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் விதியாக்கி விட்டான் என்ற பிறகு ஒருவன் நான் அப்படி இல்லை என்று யாரும் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஒருவர் தவறான போஸ்டரை பார்த்தாலோ அல்லது ஒரு மாதிரியான பெண்ணை பார்த்தாலோ மனதில் இது போன்ற சலனங்கள் வரதான் செய்யும். மனிதனுக்கு இயல்பா அப்படித்தான் அல்லாஹ் படைச்சிருக்கான் மனுஷனை. இவ்வளவு ஏன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பாருங்களேன். யூசுப் நபியின் நிலைமை என்ன என்பதை கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்க.
நபிமார்கள் வரலாறு தொடராக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு நேற்று தான் முடிஞ்சிருக்கு. என்ன, இன்னைக்கு தான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடங்கியிருக்கோம். அதை கவனமாக கேளுங்க. யூசுப் நபி அவர்களுக்கும் கூட லேசாக ஒரு சின்ன சலனம் ஏற்பட்டு விட்டதாகத்தான் அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அவள் அவரை நாடினால் அவரும் அவளை நாடிவிட்டார். அல்லாவின் சான்றை மட்டும் அவர் பார்த்திருக்காவிட்டால் வழி தவறி இருப்பார். என்னத்தையும் அல்லாஹ் காட்டிவிட்டான். அந்த மாதிரி என்ன மனசுல எழுந்த அந்த செகண்ட்லேயே என்னமோ ஒன்று அல்லாஹ் அவர்களுக்கு காட்டி அதிலிருந்து பாதுகாத்து விட்டான். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 12வது அத்தியாயம் 24வது வசனத்தில், இவ்வாறே அவரை விட்டும் தீமையையும் வெட்கக்கேடான செயலையும் அகற்றினோம். அவர் யாரே? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர் தேர்வு செய்யப்பட்ட நமதே அடியார், அவர் தேர்வு செய்யப்பட்ட என்னுடைய அடியார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 12வது அத்தியாயம் 24வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த பெண் யூசுப் நபியை அழைத்த போது அவரும் ஆணாக இருப்பதால், மனித இயல்பில் விட்டு எந்த ஒரு மாறுபாடும் இல்லை, எல்லா மனிதனுக்கும் வருவது போல அவரும் ஆணாக இருப்பதால் அவரது மனதிலும் சிறிய அளவிலான ஒரு எண்ணம் ஏற்பட்டு விட்டது. ஆனால் இறைவனின் அத்தாட்சியை அவர் பார்த்திருக்காவிட்டால் அவரும் அந்த கெட்ட செயலில் விழுந்திருப்பார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் யூசுப் நபி அவர்களுக்கும் இதில் ஒரு எண்ணம் வரத்தான் செய்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது எல்லா மனிதர்களுக்கும் வந்தே தீரும் என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரத்தின் ஒரு பங்கை ஆதமின் மகன் அடைந்தே தீர்வான் என்று பிரகடனம் படுத்தி இருக்கிறார்கள். இது போன்ற எண்ணமே வராமல் நம்மால் கட்டுப்படுத்தவே முடியாது. இப்படி எண்ணம் வந்தால் அதை முறியடித்து அதை செயல்படுத்தாமல் இருப்பதில் தான், அதை செயல்படுத்தாமல் முறியடித்து காட்டுவதில் தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமது மறுமை வெற்றியை பாழாக்கி விடாமல், யாரும் சரி தங்களுடைய மறுமை வெற்றியை பாழாக்கி விடாமல் இந்த உலகத்தில் நாம் கவனத்துடன் வாழ்வதற்குத்தான் இவைகளை எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கு நினைவூட்டும் விதமாக இது போன்ற ஆதாரங்களை உங்களுக்கு முன்வைத்து நினைவூட்டுகிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இதை அலட்சியப்படுத்தி விடாமல் உங்களுக்கு கிடைக்கின்ற நேரத்தை அமைதியாக நிம்மதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற காணொலிகளை கேட்டு செவியுற்று அதிலிருந்து தெளிவு பெற்று அதன்படி நல்லொழுக்கமுள்ள ஆணாகவும் பெண்ணாகவும் வாழ்வதற்கு அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய அவனிடமே பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக் அல்லாஹ் ஹைரா.